ஆதனூர் திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஆதனூர் திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு புல்லபூதங்குடி விநாயகர் கோவில் குளத்தங்கரையிலிருந்து திரௌபதி அம்மன் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக ஆதனூர் தீமிதி திடலை வந்தடைந்தது. அங்கு கரகம் உள்பட 50க்கும் மேற்பட்ட ஆண் பெண் பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை தரிசித்து வழிபட்டனர். தீமிதி திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை ஆதனூர் கிராமவாசிகள் செய்திருந்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை கபிஸ்தலம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மகாலட்சுமி தலைமையிலான போலீசார்கள் செய்திருந்தனர்.
போயிட்டு போயிட்டு.